ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நெல்லிக்காய் சட்னி செய்யலாங்க நான் ஒரு அஞ்சு நெல்லிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேங்க நீங்கள் துருவி கூட எடுத்துக்கலாங்க எண்ணெய் சூடாகிடுச்சுங்க உளுந்து சேர்த்துக்கலாங்க உளுந்து நல்லா செகந்துடுச்சுங்க மூணு பல் பூண்டு சேர்த்துக்கிறேன் ஒரு சின்னதாக எல்லிங்க காரத்துக்கு மூணு வாழ்கழைங்க சேர்த்துக்கிறேங்க நெல்லிக்காயும் சேர்த்து நல்லா வதச்சிக்கலாம் கொஞ்சமாக தருவப்பிலை சேர்த்துக்கிறேங்க நெல்லுக்கு நல்லா வதஞ்சிச்சுங்க கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாங்க சட்னிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறோங்க பெருமையாக கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாங்க லாஸ்ட்டாக பண்ணால் கொத்தம்பி தூ சேர்த்துக்கிறேங்க அடுப்பாக ஆஃப் பண்ணிடலாங்க சூட்லேயே வரலாம் போடணும் சூடு அரைச்சிங்க சட்னி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன் சட்னி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துட்லோங்க என்ன சூடாகிடுச்சுங்க உளுங்க பத்து சேர்த்துக்கிறேங்க கடுகு பண்ணுவாங்க சட்னியில் சேர்த்துருவாங்க தாளித்து நெல்லிக்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க சாதத்துக்கும் பெருசு சாப்பிட்லாங்க இட்லி தோசைக்கு தொட்டுக்கலாம் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ பார்த்ததுக்கு நன்றிங்க